அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு மெட்பிளஸில் இருந்து 100 மீட்டர் தொலைவில் நாம் இருக்கின்றோம். மிக அருமையான இடம் விற்பனை. 24 அடி ரோடு, East Facing இடம், 1035 ஸ்கொயர் ஃபீட், 24 அடி அகலம். அருமையான இடம். ஒரு சதுரடி விலை 6,000 ரூபாய், விலை குறைக்கப்படும். வாங்க, மெயின் ரோடு மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோட்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர், இந்த இடத்தில் லேண்ட்மார்க்காக மெட்பிளஸ் மெடிக்கல் மற்றும் ராணா எலக்ட்ரிக்கல் ஷாப் மற்றும் வானத்தின் வாசல் சர்ச் மற்றும் அஸ்ஸாதிக் மஸ்ஜித் இந்த இடத்தில் உள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தில் இந்த எதிர் ஸ்ட்ரீட்டில் ஜஸ்ட் 100 மீட்டர் தொலைவில் மிக அருமையான இடம் விற்பனை. இந்த வாகனம் செல்கின்ற இந்த ரோட்டிலேயே மிக அருமையான இடம் விற்பனை. வாங்க பார்க்கலாம்.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிலிருந்து மிக மிக அருகில் அருமையான இடம் விற்பனை. இந்த ரோடு 24 அடி ரோடு. அருகில் உள்ள பில்டிங். வாடிக்கையாளர்களே, 24 அடி ரோட்டில் இந்த இடம் East Facing, கிழக்கு பார்த்த இடம். 24 அடி ஃப்ரண்டேஜ் உள்ள அருமையான இடம்.
வாடிக்கையாளர்களே, 24 அடி ரோட்டில் 24 அடி ஃப்ரண்டேஜ், East Facing, 1130 square feet உள்ள இடம். ஒரு சதுரடி விலை 6,000 ரூபாய். கடப்பா ரோட்டிலிருந்து ஜஸ்ட்டு 100 மீட்டர் தொலைவில் மிக அருமையான இடம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.